பாரம்பரிய முறைப்படி எப்படி pongal வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நிறைய பிகினர்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் ஒரு 2 விசில் விட்டால் வேலை முடிஞ்சுது அப்படின்னு ரொம்ப நல்லா ஸ்கிப் பண்ணிடுறோம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது நல்ல தொடக்கத்துக்கு இந்த pongal வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு அந்த மாதிரிலாம் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் pongal வந்து வச்சு எடுப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி sakkarai pongal, ven pongal ரெண்டுமே இதில் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் sakkarai pongal. அதுக்கு பார்த்திங்கன்னா எந்த டம்ளர் எடுத்தாலும் 3/4 டம்ளர் வந்து பச்சரிசி, 1/4 டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, அவ்வளோதாங்க. இதை வந்து எடுத்துக்கலாம். தலை தட்டி நம்ம அளவுக்காக கரெக்டாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். அதே ven pongal அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளருக்கு பச்சரிசி மாவு, அவ்வளோதான். ஸோ வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா தண்ணி ஊற்றி ஒரு 2 டைம் மட்டும் நல்லா கழுவிட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஏன்னா இந்த தண்ணியில் தான் நம்ம pongal செய்ய போகிறோம். இந்த தண்ணி இருக்கட்டும். இப்போ அடுப்பெல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒரு 2 பாத்திரம் வந்து நான் எடுத்துக்கிறேன், பானை மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ அதை வந்து நல்லா புட்டு வச்சு எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து இது கலந்து ஊற்றலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கு ஒரு டம்ளர் வந்து பால், அரிசி கழுவுன தண்ணி வந்து 2 கிளாஸு, அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர் குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து 2 கிளாஸ் ஆட் பண்ண போகிறேன். மொத்தம் 1 கப் அரிசிக்கு 5 கப் வந்து தண்ணி சரியாக இருக்கும். நீங்கள் பால் சேர்த்தாட்டும் சேர்த்தலைனாலும் அரிசி கழுவுன தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வெண்பொங்கலுக்கும் அதே மாதிரி டம்ளர் பால், 2 டம்ளர் அரிசி கழுவுன தண்ணி, 2 டம்ளர் நார்மல் வாட்டர், அவ்வளோதாங்க. இதுதான் நமக்கு ரேஷியோ வந்திருக்கு. ஆனால் ப்ரொசீஜர் படி வந்து இந்த வடும்பு வரைக்கும் நமக்கு நிரம்பி இருக்கணும், அதுதான் ப்ரொசீஜர். ஸோ அதுக்கு மீதி வந்து நான் தண்ணியை ஃபில் பண்ணிக்கிறேன். இதுதான் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம அடுப்பில் வைக்க போகலாம். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணி இது 2 பொங்கலையும் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இது அப்படியே பாயில் ஆகட்டும். நல்லா நுர கட்டி வந்ததுக்கப்புறம் பொங்குனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ அடுப்பு பொங்க வரும்போது பொங்குதுன்னு அடுப்பு சிம்மில் வைக்கக்கூடாது, பொங்க விடாமல் ஆஃப் பண்ணியும் வைக்கக்கூடாது. pongal பொங்கி வழியணும், அதுதான் நமக்கு ப்ரொசீஜர். அடுப்பு அப்புறம் கூட மறுபடியும் சுத்தம் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா சக்கரை pongal ரெடியாக வருது பொங்கலுக்கு. ஸோ பொங்கட்டும். Very good. பொங்கி முடித்ததும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அரிசி பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு 3 முறை சுற்றி 3 முறை இந்த மாதிரி ஒரு பிடி போட்டுக்கணும். அரிசி பருப்பு போட்டதுக்கப்புறம் அடுப்பு வந்து அந்த பொங்குற தன்மை வந்து கொஞ்சம் குறையும். அப்போ என்ன பண்ணணும், தண்ணி வந்து மீதி எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற அரிசியை போட்டுடணும். இந்த பால் எதுக்கு கலக்கிறோம் அப்படின்னா இந்த pongal வந்து நல்லா சுவையாக வர்றதுக்காக.
டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம ஊற்றுறோம். உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து venpongal இதுவும் பொங்கியாச்சு. இதுவும் அதே மாதிரி 3 முறை வந்து நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டு அந்த பொங்கலில் அரிசியை போட்டுடலாம். ஸோ போட்டுட்டு அதே மெத்தடில் தண்ணி எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய அரிசியெல்லாம் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சிம் மோடில் வச்சுட்டு அப்படியே போய் ரிலாக்ஸாக இருங்க. அப்பப்போ வந்து கிளறி மட்டும் விட்டுருங்க. ஸோ pongal அது பாட்டுக்கு நமக்கு வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா sakkarai pongal ஆல்மோஸ்ட் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ பால் ஊற்றிருக்கனால அதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் சூப்பராக நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து 1 கப் அரிசிக்கு நான் 1 கப் வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். இது வந்து நார்மல் வெல்லம். வெல்லம் வந்து இன்னும் கலராக இருக்கும், டார்க் கலரில். அது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா கலர் வந்து உங்களுக்கு டார்க்காக இருக்கும். எனக்கு இந்த வெல்லம் தான் கிடச்சிது. ஸோ நான் அதை இதை வச்சு காமிக்கிறேன். நீங்கள் டார்க் வெல்லம் கிடச்சிது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. pongal நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இது வந்து சக்கரை பொங்கலுக்கு எடுத்து வச்சது. இன்னொன்று பார்த்திங்கன்னா வெண்பொங்கலுக்கு எடுத்து வச்சது. அதோட தண்ணி வந்து நம்ம பாத்திரம் வந்து நிறைய பிடிக்குதுங்கிறதுக்காக எக்ஸஸாக தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணோம். அந்த தண்ணியெலாம் இவ்வளோ தான், முக்கால் அளவுக்கு தான் நமக்கு pongal வருது. ஆனால் ப்ரொசீஜர் படி பார்த்திங்கன்னா ஃபுல் அளவு நம்ம தண்ணி வைக்கணும். ஸோ அதுக்காக தண்ணி எடுத்து வச்சாச்சு. தண்ணி எப்பயுமே pongal வச்சோம் அப்படின்னா எக்ஸஸாக ஆகிறது ஆகும் தான், அது ஒன்றும் இது கிடையாது. இப்போ வந்து sakkarai pongal ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். நீங்கள் நெய்யில் முந்திரி திராட்சை போட்டு வறுத்து போட்டாலும் போடலாம், அது உங்கள் விருப்பம். ஸோ அவ்வளோதான், நமக்கு நல்லா திக்காக கிடச்சிருச்சு. இப்போ pongal ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு மூடி போட்டு ரெண்டையுமே மூடி வச்சிடலாம். ஸோ எதுக்கு மூடி வைக்கணும் அப்படின்னா அது அந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா குழையும். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பரான pongal, ven pongal, sakkarai pongal ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கோவில், குலதெய்வம் கோயில் எங்கேயா போகணும், அங்கே வந்து pongal வைக்கணும் அப்படிங்கல எந்த மாதிரி வைக்கணும் அப்படின்னு தெரியாமல் நீங்கள் தவிக்காமல் இது மாதிரி முன்னாடியே நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் இருக்குது அப்படின்னா 1 கப் அரிசினா 5 கப் வந்து தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். ஸோ அது அலசி கழுவுன தண்ணியாக ஊற்றிக்கணும். ஸோ பால் சேர்க்குறீங்கன்னா சேர்க்காதது உங்கள் விருப்பம். அந்த பாத்திரம் மட்டும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எந்த பானையில் கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி பானை எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்க இந்த வெண்பொங்கலுக்கு வந்து தண்ணி வந்து அதிகமாகவே பிடிச்சிது. ஸோ அது அரை அளவு தான் நமக்கு வந்திருக்கு மொத்தம். ஆனால் வைக்கும்போது இந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபுல் அளவு நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் எக்ஸஸாக வர்ற தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அது ஆனால் வேஸ்ட்டாக தான் ஆகும்.
குலதெய்வம் கோயிலுக்கு pongal வைக்கிறீங்கன்னா இதே ப்ரொசீஜர் தான். அந்த பானையோட கழுத்து பகுதியில் மட்டும் பூ சுற்றி எடுத்துக்கோங்க. இதே pongal ப்ரொசீஜருக்கு பண்ணுறீங்கன்னா மஞ்சள் கிழங்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து சுற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க.